இது உங்கள் ஃபாஸ்ட் 18 செய்திகள். வணக்கம். குமரியின் சபரிமலை பொட்டல்குளம் ஐயன் மலை குபேர ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு கலப்பை மக்கள் இயக்கம் சார்பில் ஆபரண பெட்டி ஊர்வலம் நடைபெற்றது. ஆபரண பெட்டியை P.T.Selvakumar வழங்கினார். குமரியின் சபரிமலை என அழைக்கப்படும் பொட்டல்குளம் ஐயன் மலை குபேர ஐயப்ப சுவாமி கோவிலில் கேரள மாநிலம் சபரிமலையில் பின்பற்றப்படும் அனைத்து நடைமுறைகளும் பின்பற்றப்பட்டு வருகிறது. அதன்படி கேரளா சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பின்பற்றப்படும் மிக முக்கியமான நிகழ்வான பந்தள மகாராஜாவால் வழங்கப்படும் ஆபரண பெட்டி கொண்டு செல்லும் நிகழ்ச்சியைப் போல இங்கும் கலப்பை மக்கள் இயக்கம் சார்பில் அதன் நிறுவன தலைவர் P.T.Selvakumar ஆபரண பெட்டியை மேளதாளம் முழங்க குதிரைகளின் அணிவகுப்புடன் ஊர்வலமாக எடுத்து சென்று கோயிலுக்கு வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வு வருடந்தோறும் நடைபெறும் எனவும் கூறினார். கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு செல்ல இயலாத பக்தர்கள் கன்னியாகுமரி, நெல்லை, மதுரை, சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா போன்ற வெளி மாநிலங்களிலிருந்தும் தினமும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து சபரிமலை ஐயப்பன் கோயிலில் செய்யப்படும் அனைத்து விதமான நடைமுறைகளையும் செய்து வழிபட்டு செல்கின்றனர். அந்த வகையில் ஆபரண பெட்டி ஊர்வலமாக எடுத்து செல்லும் நிகழ்வின் போது சென்னை, பூந்தமல்லி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் ஊர்வலத்தில் பங்கேற்று கோவிலுக்கு சென்று அனைத்து விதமான நடைமுறைகளையும் செய்து வழிபாடு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் கலப்பை மக்கள் இயக்க நிர்வாகிகள் ஜான் கிறிஸ்டோபர், அட்வொகேட் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஐயப்பா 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 ஐயப்பா.
அன்பான பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களது ஏகோபித்த வணக்கங்கள். இன்றைய தினம் எவ்வளவு பெரிய ஐயப்ப பக்தர்கள் இந்த குபேர ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். பொட்டல்குளம், கன்னியாகுமரியில் அருகில் பொட்டல் குளத்தில் இன்றைய தினம் எப்படி சபரிமலையில் ஒரு ஆபரணங்களை எப்படி ஐயப்பனுக்கு பந்தளராஜா கொடுத்தாரோ அதே போல நமது கலப்பை மக்கள் இயக்கம் ஆபரணங்களை இன்று ஐயப்ப சுவாமிக்காக குதிரையில் ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஊர்வலத்தில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்களும் ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்களும் கலந்து கொண்டு இந்த தென்னகத்தில், இந்த தமிழகத்தில் ஒரு சபரிமலை, ஒரு ஐயன் உதித்து விட்டான் என்ற அப்படியே ஒரு ஏக்கத்தில், ஒரு ஆவேசத்தில் இந்த ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். குமரி மாவட்டத்தில் தமிழகத்திலே ஒரு சிறந்த ஒரு ஸ்தலமாக, ஐயப்பன் ஸ்தலமாக, ஏனென்றால் கேரளாவில் இருக்கும் ஒரு ஐயப்பன் எப்படி ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கிறாரோ அதே போல தென் கடற்கரையில் வீற்றிருக்கும் இந்த ஐயப்பன் இன்று உலகமெல்லாம் காட்சி கொடுத்து ஒரு உன்னதமான இடத்திற்கு மக்களுக்கு அருள் புரிந்து வருகிறார் என்பதை எந்த ஐயப்பாடும் இல்லை. வந்த அத்தனை ஐயப்ப பக்தர்களுக்கும் அருள் புரிந்து அவர்களுடைய வாழ்வையும் இந்த மக்களுடைய வாழ்வையும் வளமாக்கி கொண்டிருக்கும் இந்த குபேர ஐயப்ப சுவாமி ஸ்தலத்திற்கு வருகை தந்த அத்தனை பேரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்ற ஒரு ஊர்வலத்திற்கு வந்திருக்க மக்களை பார்த்தாலே தெரியும். இந்த இடத்தில்தான் நாம் இன்று குபேர மூலிகை தியான மண்டபத்தை கலப்பை மக்கள் இயக்கம் சார்பாக அருமை சுவாமிஜிகள் தியாகராஜ சுவாமிகள் தன்னைத்தானே இந்த உலகிற்காக சித்தராக இருந்து இந்த மலையிலே இருந்து தன்னைத்தானே உருக்கி இந்த கோவிலை வடிவமைத்து அழகாக இந்த பக்தர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கலப்பை மக்கள் இயக்கம் எங்கள் சகோதரர்கள் அவருக்கு ஒரு துணையாக இருந்து இந்த அற்புதமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறோம். வருங்காலத்தில் சபரிமலையை விட மிக சிறந்த சபரிமலை, மிக சிறந்த ஐயப்ப மலை என்பதை இந்த பொட்டல் குளம் ஐயப்பன் மலை மிகப்பெரிய பிரசித்தி பெறும். இதற்கு சாட்சி இங்கு இருக்கின்ற ஐயப்ப பக்தர்களே என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக இந்த ஐயப்பன் இந்தியா முழுக்க ஆட்சி செய்வார். ஒன்லி தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஆட்சி செய்கின்ற ஐயப்பன் இந்த குபேர ஐயப்ப சுவாமி என்பதை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கின்ற பக்தர்கள் அனைவருக்கும் குபேர ஐயப்ப சுவாமி சார்பாகவும் இந்த எங்களது கலப்பை மக்கள் இயக்கம் சார்பாகவும் அருமை சித்தர் தியாகராஜ சுவாமிகள் சார்பாகவும் இங்கே வருகை தந்திருக்கும் எனது அருமை நண்பர் கோஆபரேட்டிவ் சேர்மன் விஜய் கிருஷ்ணன் சார்பாகவும் மற்றும் இங்கே வந்திருக்கிற பெண்கள் எல்லோரும் சார்பாகவும் வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். சரணமையப்பா.
சுவாமி சரணம். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். எங்களால் அங்கே சபரிமலை ஐயப்பனை பார்க்க முடியாத தருணத்தினால எங்களுக்கு ஆன்லைன் புக்கிங் கிடைக்கல. நாங்கள் வர வழியில் சாமிங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த பொட்டல குளத்தில் ஐயப்பன் குபேர ஐயப்பன் இருக்கார், அவர் தரிசனம் பண்ணுங்க சாமி, அவரும் மலை மேலே தான் இருக்கார். நாங்கள் உடனே சரி, நாங்கள் தென்காசி போகிறவங்க அப்படியே மாறி சரி சுவாமி இந்த குபேர ஐயப்பனை நம்ம தரிசனம் பண்ணலாம் என்று அவளோட இங்கே வந்திருக்கு சாமி. வந்தோடனே பார்த்தா ரொம்ப ரொம்ப திருப்தி. அந்த ஐயனை அந்த மலையில் 5 மலைக்கு அதிபதி ஐயனை காண்றதை போல காட்சி இன்றைக்கி எங்களுக்கு இந்த இடத்துல எங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா ஐதீகம் பிரகாரம் மஞ்சமாதா தேவி இருக்காங்க, கணபதி இருக்கார், சுவாமி சரண குபேர ஐயப்பன் இருக்கார், மூலிகை தியான மண்டப ஐயப்ப சுவாமியே இருக்கார். அதனால் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி சாமி. சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.